அண்ணன் வந்து தொடர்ந்து நகைச்சுவையாக பேசக்கூடிய ஆள் தான். அதாவது Bjp வந்து லாட்ரி சீட்டில் ஒரு லட்ச ரூபா விழுந்து ஒரு கோடி ரூபா விழுந்தாலும் அவன் சந்தோஷப்பட மாட்டான். அதுவே அகண்ட பாரதமாக அமைஞ்சதுன்னா அவன் சந்தோஷப்படுவான். அப்புறம் வந்து விஸ்வகுருவா இந்தியா அமைஞ்சதுன்னா சந்தோஷப்படுவான். அந்த காமெடிலாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. அது ஒரு ஜாலி தான் வச்சுக்கிங்களா. அது அவங்களே அவங்கள ட்ரோல் பண்ணுற மாதிரி தான். நமக்கு அது பிரச்சனை கிடையாது. அது ஒரு கண்டென்ட் தான் நமக்கும். ஜாலியாக பார்த்துட்டு சிரிச்சிட்டு போவோம். அண்ணா வந்து ஒரு விஷமத்தனமான பொய் பிரச்சாரம் ஒன்று பண்ணுறாரு. இந்த ஆதன் சேனல் இருக்குல்ல, அதில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு பேசுகிறாப்புல. என்னென்னா வந்து ஒரு கலவரம் நடந்ததுன்னா விசாரணையின்றி இந்துக்களை கைது பண்ணணும், அதாவது இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு Congress சட்டம் கொண்டு வந்ததாகவும் அண்ணன் சொல்கிறாப்புல. உண்மை என்னன்னா Congress தனி சட்டம் கொண்டு வர முயற்சி பண்ணுது. என்னன்னா மொழி சிறுபான்மை, மத சிறுபான்மை, பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள் இவங்களுக்கு எதிராக கலவரம் நடக்கிறப்ப அவங்கள கைது பண்ணுறதுக்கு தனி சட்டம் கொண்டு வர முயற்சி பண்ணுது. அவ்வளோதான் தவிர இந்துக்களை மட்டும் கைது பண்ணணும் ஒரு கலவரம் நடந்தால் இஸ்லாமியரை கைது பண்ணக்கூடாது, கிறிஸ்தவர்களை கைது பண்ணக்கூடாது அப்படிலாம் ஒரு சட்டம் கொண்டு வரவே இல்லை. அண்ணன் வந்து வாயை திறந்தாலே புழுவல் தானே. இந்த பிரச்சாரத்தை வந்து வட இந்தியாவில் வந்து வழக்கமாக தேர்தல் வர டைமெல்லாம் வந்து Congress இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர முயற்சி பண்ணுது அப்படின்னு இப்போ அண்ணன் பேசுகிறாப்புல இல்லை. அதுமாரி பொய் பிரச்சாரத்தை அங்கே பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஏன் அதை தமிழ்நாட்டை இன்னும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கீங்க இந்த பொய்யை இந்த வதந்தியை அப்படின்னு இப்போ வந்து இவங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்கு பார்த்துங்க, சொல்லி அனுப்பியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து தான் இந்த வந்து பேசுகிறாங்க, வந்து யூடியூப்பில் வந்து உட்காந்துட்டு பேசுகிறாங்க. ஒரு பட்டியலின இந்துக்கும் ஒரு பொது இந்துக்கும் கலவரம் நடக்குதுன்னா அதில் வந்து இந்த சட்டம் பொருந்தும் பார்த்துங்க. ஆனால் பட்டியலின இந்து வந்து பொது இந்துவை வந்து கொலை பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து விடுவிச்சிட மாட்டாங்க, அவரையும் கைது தான் பண்ணுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சட்டத்து மூலமாக பட்டியலின இந்து தப்பிக்க வைக்கப்படுவார், பொது இந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவரை கைது பண்ணி உள்ளே வைப்பாங்க அப்படின்னு சொல்ல வராப்புல. அப்படி கிடையாது இந்த சட்டம். இவர் சொல்கிற இஸ்லாமியருக்கு மட்டும்லாம் இந்த ஆக்ட் வரல, இஸ்லாமிய கிறிஸ்தவருக்கு மட்டும் இந்த ஆக்ட் வரல பார்த்துங்க, இந்த சட்டம் வரல. ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு, பழங்குடிக்கும் வந்திருக்கு, பட்டியலின மக்களுக்கும் வந்திருக்கு. இதுலேயும் இந்துக்கள் இருக்காங்க ரெண்டு தரப்புலையும். அப்புறம் வந்து மொழி சிறுபான்மைக்கும் இது பொருந்தும். இப்போ Seeman கும்பல் போயிட்டு உதாரணத்துக்கு இங்கே இருக்க மொழி சிறுபான்மையை போய் தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அப்போ இந்த ஆக்ட் பொருந்தும். மொழி சிறுபான்மையில் யார் இருப்பா? அதுலேயும் இந்து இருப்பாங்க. மொழி பெரும்பான்மை யார் இருப்பா? அதுவும் அதுலேயும் இந்து இருப்பாங்க. மொழி சிறுபான்மை இந்து இருக்காங்களா, அவங்க வந்து மொழி பெரும்பான்மை இந்து போய் கொலை பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களா, அவங்கள ஃப்ரீயாலாம் அப்படியே விட்டுற மாட்டாங்க. இந்த ஆக்ட் படி நீ போப்பா, மொழி சிறுபான்மை இந்து நீ, உன்னை தப்பிக்க விட்டுருவோம். அதில் பாதிக்கப்பட்ட மொழி பெரும்பான்மை இருக்காங்களா, அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படும். அப்படிலாம் கிடையாது. அண்ணன் சொல்கிற மாதிரி கிடையாது. அண்ணன் ஒரு தற்குறித்தனமான ஒரு விஷமத்தனமான பொய் பிரச்சாரத்தை பண்ணுறாரு. ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து பண்ணுறது தான் அங்கே வட இந்தியாவில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எடுத்து வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கானுங்க இந்த கம்பியை.